ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். ரொம்ப நாள் கழிச்சு வந்து நான் வீடியோ போடுறேன். ஸோ தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எடுத்த ஒரு வீடியோ தான் இது. ரொம்ப நாள் போடாமல் இருந்துச்சு, அப்புறம் எடிட் பண்ணி அன்னைக்கு தான் போடுறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா தங்கச்சி எல்லாம் வந்தனால கொஞ்சம் வந்து பிஸியாகிடுச்சு. அன்னைக்கு பார்த்திங்கன்னா சிம்பிளாக அழகாக எல்லா இடத்துலையுமே கோலம்லாம் போட்டுட்டு கேஸ் அடுப்புலேருந்து எப்போதும் போல் வீடு மொதல் நாள் ஏதாச்சும் விசேஷம்னா மொதல் நாள் வந்து க்ளீன் பண்ணுவாங்க இல்லையா, அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் ரொம்ப நாள் மீனாட்சி அம்மா வந்து அபிஷேகம் பண்ணி குங்கும அர்ச்சனை பண்ணணும் ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. ஸோ வருடப்பிறப்பு அன்றைக்கே பண்ணியாச்சு. அன்றைக்கி நல்லா அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு நல்லா குங்கும அர்ச்சனைலாம் பண்ணி நல்லா அம்மனுக்கு பூவெலாம் வச்சு இது பண்ணியாச்சு. அன்றைக்கி பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இனிப்பாக ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்ட்டு கேசரியும் வடையும் தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கேசரி வந்து நல்லா வந்து ஆல்ரெடி வறுத்து தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம வறுத்து வந்து 2-3 வாட்டி வறுத்துக்கணும். அப்புறம் நம்ம முந்திரி இந்த இதெல்லாம் வந்து அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு அதை ஃபஸ்ட்டு நெய்யில் போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துட்டேன். தேவையான சீனிலாம் போட்டு கேசரி பண்ணி எடுத்தாச்சு. நெய் எல்லாம் ஊற்றி நிஜமாவே சூப்பராக வந்து இருந்துச்சு. கொஞ்சமாக தான் பண்ணியிருந்தேன், 1 கப்பு தான். அப்புறம் அதுக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்து அப்புறம் வடைக்கு தேவையான எண்ணெயை ஊற்றி வடையும் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லோரும் என்ன பிரசாதம் பண்ணீங்க, சாமி நல்லபடியாக கும்பிட்டீங்களா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். 8 மணிக்குள்ளே, 8 மணிலேருந்து 9 மணி வரையும் டைம் சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே கும்பிடணும், அதுக்கப்புறமும் கும்பிடலாம் 10 மணிக்கு மேலே அப்படின்னு. நாங்கள் காலையிலேயே பூஜை ஒர்க் முடிஞ்சிச்சுன்னா மதியானம் வேறு வேலை இருக்கும் அப்படிங்கிறதுனால மொதல் நாள் வந்து சித்திரக்கனி வச்சுருந்தோம். அதையும் காலையில் நல்லா வந்து சித்திரக்கனியெல்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு. நெய்வேத்தியம் சுவாமிக்கு படைச்சாச்சு.
அந்த உன் கடை நோக்கு என்னையும் பார்க்கட்டுமே. யான் வேண்டும் நாமங்கள் எல்லாம் அருளட்டுமே.
நல்லபடியாக சுவாமி கும்பிட்டு முடிச்சாச்சு ஃபேமிலியாக. காலையிலேயே பூ வந்து அதிகமாக கிடைக்கல, ரேட்டு ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. ஸோ இருக்கிற பூவை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி எல்லா சுவாமிக்குமே வச்சாச்சு. தீப தூப ஆராதனையிலேருந்து எல்லாமே காமிச்சாச்சு. அப்புறம் மீனாட்சி அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணினேன்னு சொன்னேன் இல்லையா, அதுவுமே வந்து காலையிலே பண்ணியாச்சு. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் வந்து நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணுன்ட்டு, எல்லோரும் நினச்சதும் நடக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிப்போம். ஓகே, வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். Thanks for வாட்சிங்.